Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நான் இந்த the debate channel YouTube channel பார்த்துருப்பீங்க. அந்த சேனல்ல பிஎம்கேவோட மூத்த வழக்கறிஞர், அதாவது பாமக கட்சியோட மூத்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில அவர் சொல்றாரு, முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு மோசடி பண்ணிட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு, இவர் பே போல பொய் பேசுற முதலமைச்சரை நாங்க பார்த்ததே இல்லை, அவ்வளோ மோசமான முதலமைச்சர் என்று சொல்லி பேட்டி கொடுத்திருக்காரு. அது காரணத்தை என்னவா அவர் சொல்றாருனாக்க, செப்டம்பர் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்திலேயே பேசியிருக்காரு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதரவுகளை திரட்டி வழங்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பின்படி தணிகாச்சலம் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கோம், அந்த குழுவின் அறிக்கைப்படி அவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவோம் என்று சொன்னாருன்னு சொல்லி சொல்றாங்க. அதன்படி நடந்துக்கிட்டாங்களா என்று அவர் பல்வேறு கேள்விகளை அடுக்கடுக்கா வைக்கிறார். அது குறித்து சொல்லுங்க.
அதாவது நண்பர் நம்முடைய சகோதரர் பாலு பாலு இப்படி பேசியிருப்பதுதான் எனக்கே ஆச்சரியமாகவும் இருக்கு, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கு. ஏன் கஷ்டமா இருக்குன்னா, ஒரு வழக்கறிஞர், ஒரு அட்வொகேட்டா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்திய துணைக்கண்டத்தினுடைய சட்டங்கள், சட்ட நிரல்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நிலையில ஒட்டுமொத்தமா மேடையில இறங்கிட்ட உடனே அவரு ஏமாத்திட்டாரு, இவரு ஏமாத்திட்டார் அப்படி இல்லைன்னா இவர்களுடைய கட்சி என்கின்ற அமைப்பு ரீதியாக பல்வேறு அமைப்புகள் அதுல இருந்து பிரிஞ்சு ஏன் போனாங்க? போகும்பொழுதெல்லாம் அவங்க கொடுத்திருக்கிற காரணங்கள்லாம் என்னன்றதெல்லாம் இப்ப நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக சொல்றோம்னா, எத்தனையோ வார்த்தைகளை எத்தனையோ வேகமாக பேசியதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிட்டு அவங்க போயிட்டு இருப்பாங்க. அது அவங்களுடைய விருப்பம். அது அரசியல் நடத்துறாங்கன்னா அது உள்ள கூட போய் சொல்ல வரல. ஆனால் பாலு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்தியாவிலேயே இல்லாத அளவிற்கு நம்முடைய தாய் தமிழ்நாட்டில் திராவிட நிலப்பரப்பில் தான் நம்முடைய முன்னேற்ற கழகம் தான் முதன் முதலாக சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்லாம் இவங்க பேசிட்டுலாம் சொல்லிட்டுலாம் கிடக்குறாங்களே, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது என்ன, அது எப்படி எடுக்கணும், அது எது சட்டப்படி எது செல்லும்லாம் இருக்கு. மொட்டையா அங்க தீர்ப்பு அதுல இருக்கிறத சொல்லிட்டு அதெல்லாம் அப்புறம், முதல்ல இதை தெரிஞ்சுக்கிங்க. இப்படி லீகலா சில பேத் இருக்கு, சில வழிமுறைகள் இருக்கு. நம்முடைய முதல்வர் அவர்கள் சட்டப்படியாக நடத்துவதை மிக சரியாக இருக்கக்கூடியவர். எதை வேணாலும் பேசுறது, எப்படி வேணாலும் பேசுறதுன்றது சும்மா கைத்தட்டல் வாங்கிட்டு போறதுக்காக பேசுறாங்க தவிர நடக்கிறது. நான் எதுக்கு சொன்னேன்னா, இந்தியாவிலே முதன் முதலா முத்தமிழறிஞர் கலைஞர் அவரெல்லாம் மறக்கக்கூடாது. அவருக்கெல்லாம் இவங்க நன்றி சொல்லணும். முதன் முதலாக உள்ஒதுக்கீடு ஒன்றை கொண்டு வந்து பேக்வர்ட் கிளாஸ்ல மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்னு ஒண்ணு உருவாக்கி அதற்கு சம் பர்சன்டேஜ்னு சொல்லி கொடுத்தது கலைஞர் தான். அதை முதல்ல மறந்துடக்கூடாது. எங்கேயும் கிடையாது. பேக்வர்ட் கிளாஸ்ல மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு கொடுத்து மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்க்கு இத்தனை சதவீதம் என்று கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் கொடுத்தது கலைஞர். அதையும் சொல்லணும். அதாவது செய்ததை சொல்லிட்டு ஏன் இதை செய்யுங்களேன்னு கூட கேட்டா தப்பு கிடையாது. செய்ததையெல்லாம் பற்றி மறைச்சிடுறது, மறைச்சிட்டு
இல்ல அவரே சொல்றாரு, அவரே சொல்றாரு கலைஞர் வந்து சட்டநாதன் கமிஷன் அமைத்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு இல்ல, இவரால ஏன் செய்ய முடியலன்னு அவரே அந்த கேள்வியும் கேட்கிறாரு.
இல்ல, அதுல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். கமிஷன் அமைத்தாரு, அதுல வன்னியர்களுக்கு என்று இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னும் போது உள் ஒதுக்கீடு பேக்வர்ட் கிளாஸ்ல மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு கொடுக்கறத சட்டப்படி ஆக்கியது கலைஞர் என்பதை மறுக்க முடியாது, மறைக்க முடியாது.
ம்.
அதை சொல்லிதான் ஆகணும். ஆனால் சொன்னாலும் கூட இந்த விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, விமர்சனம் எதுக்கு, அது என்னத்துக்காக வைக்கிறீங்க? லீகலா நீங்க பாருங்க. இப்போ எல்லா வகையிலுமே உள்ஒதுக்கீடு என்பதை எஸ்சி எஸ்டி கூட சொன்னார்ல, அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தார்ல. இன்னும் கூட கேட்டா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இஸ்லாமியர்களுக்கு கூட உள்ஒதுக்கீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு நம்முடைய நாட்டுல தான், நம்ம தமிழ்நாட்டுல தான். இதெல்லாம் இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் ஒரு இயக்கமாக சமூக நீதி இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடக்குதுன்னா துணையா இருக்கணும், ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா இவர்கள் சொல்லுகின்ற அத்தனைக்கும் முரண்பாடாக மாறுபட்டவர்கள் பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகள். அந்த பாசிஸ்டுகளுக்கு இவங்க ஓகே பண்ணிக்குவாங்களாம். ஆனா இங்க மட்டும் இதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். அவங்க எதையும் செய்ய விட மாட்டாங்களாம். அதை முதல்ல கேட்க வேண்டியது இவங்க கடமை இல்லையா? அதை விட்டுட்டு இங்க தமிழ்நாட்டு மக்களை நீங்க இந்த கேள்வியெல்லாம் கேட்டு ஏமாற்ற முடியாது. இவங்க இந்த சாதிவாரி கணக்கெடுப்புன்றது இது உள்ளதானே இருக்கு. அந்த பிரச்சனை தானே நீங்க சொல்றீங்க.
ம்.
அதுதானே கேட்க, அதையும் தானே பேசியிருக்காரு. என்ன பேசினார்?
ஆமா ஆமா, அது இது இப்ப வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த கேள்வியே வந்து அந்த நெறியாளர் கேட்கிறாரு.
பேசினார்?
பீகார்ல வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும்போது ஏன் இங்க வந்து தமிழ்நாட்டுல நடத்தாம இருக்காரு என்று சொல்லி அந்த கேள்வியும் கேட்க.
ஆளாள் பீகார்ல தப்பு செய்யறாங்க பீகார்ல வந்து மற்றவர்களை ஏமாற்றுவதற்காக அப்படியெல்லாம் ஒரு காரியங்களை செய்யறாங்க, அதையே தமிழ்நாட்டிலையும் செய்யுங்கன்னு சொல்லலாமா யாராவது? இதே தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, சர்வே என்பது வேறு. சாதிவாரி கணக்கெடுப்புல சர்வே எடுக்கிறது, நம்ம கூட சர்வே எடுக்கலாம். அந்த சர்வேவை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. அதை உச்ச நீதிமன்றம் தடுத்து விட்டது. சாதிவாரி கணக்கெடுப்புன்றது எப்ப எடுக்க முடியும் தெரியுமா? மக்கள் தொகை சென்சஸ், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கின்ற பொழுதுதான். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு அதிலிருந்து கொடுப்பார்கள். அதுக்கு சில காலங்கள் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நண்பர். அதாவது மக்கள்
இல்ல, அவரு அதையே சொல்றாரு. இப்ப நீங்க வந்துட்டு பீகார்ல வந்துட்டு அது ரத்து, உயர் நீதிமன்றம், பாட்னா உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சுன்னு சொல்றீங்கல்ல. சிஎம் சொன்னாராம், பாட்னா உயர் நீதிமன்றம் சட்டமன்றத்துல சொல்லியிருக்காரு சிஎம் ரத்து பண்ணி பண்ணிடுச்சுன்னு சொல்றாரு. இது முழுக்க முழுக்க பொய், அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னு சொல்றது தப்புன்னு நம்ம முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்றோம். நீ எடுத்ததாக பீகார் கவர்மெண்ட் எடுத்து என்ன சாதிச்சது? அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க. சாதிவாரி கணக்கு வச்சுக்கிட்டு நீங்க என்ன சேஞ்ச் பண்ணீங்க அங்க?
ம்.
இது மக்களிடம் வாக்குகளை வாங்குவதற்காக செய்கின்ற வேலை. அதுக்கு பேர் தான் சர்வே சொன்னோம்.
ம்.
உச்ச நீதிமன்றத்துல இந்த சர்வே கணக்கை வச்சுக்கிட்டு நீங்க எதையும் செஞ்சிட முடியாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் யார் எடுக்கணும் அவருக்கே தெரியும். சென்சஸ் யார் எடுக்கணும்? யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்.
ம்.
ஏற்கனவே நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தோம். இத இதையெல்லாம் இன்னும் கூட உங்களுக்கு விளக்கமா நான் சொல்லணும்னா மிக தெளிவாகவே நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததற்கு பிறகு நீண்ட காலம் கேப் வந்து அப்புறம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கலாம்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு மன்மோகன் சிங் காலத்திலேயே அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கு பிறகு நரேந்திர modi தூக்கி ஓரப்பட்டு தூக்கி போட்டாச்சு.
ஆமா.
இவங்கெல்லாம் அவருக்கு அப்படியே ரொம்ப வேண்டியவங்க. திமுகவை தான் எதிர்ப்பார்கள். இவங்களுக்கு நல்லது செய்த திமுகவை தான் எதிர்ப்பார்கள். பாரதிய ஜனதா பத்தி பேசவே மாட்டாங்க. இவங்க அங்க போராடி இருக்கணும், அங்க பேசி அதை வாங்கி இருக்கணும். பார்லிமெண்ட்ல இவங்களுடைய தலைவர் அன்புமணி அவர்களை நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான் வெற்றி பெற்று வந்த உடனேயே கேபினெட்ல போய் ஹெல்த் மினிஸ்டரா உட்கார வச்சார். அதுக்கு காரணமே முத்தமிழறிஞர் கலைஞர் தான். இதை அவங்க அப்ப நன்றி சொல்லும் போது ரொம்ப மனநிறைவா சொல்லுவாங்க. நானும் அதை வந்து பெருமையா நினைக்கிறேன். படித்திருக்கிற ஒரு இளைஞனுக்கு கேபினெட் கொடுத்தது ஹெல்த் வாங்கி கொடுத்தாரு கலைஞர். அதன் மூலமாக நீங்க இப்படிப்பட்ட காரியங்கள் என்னென்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதன் மூலமா எம்பிசிக்கு பிசி அப்படின்றத பத்தி எல்லாம் என்ன பேசிருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். இல்ல புதியதாக புரட்சிகரமான ஒண்ணு, அதிகாரம் கையில் இருக்கும்போது சத்தம் இருக்காது, அதிகாரம் இல்லாத போது வேகமா கேட்கறீங்க. கேட்கறது கூட கேட்க வேண்டிய இடத்தில் கேட்கல. ஆனால் நாங்க அப்படி இல்லை. திமுக திமுக உறுதியானது. திமுக முடிவுகளை யாராலும் சித்து பார்க்க முடியாது. எம்பிசி தோழர்களும் எம்பிசி தலைவர்களும் எங்ககிட்டயும் எவ்வளவு பேரு பாடுபட்டு இயக்கத்திற்காக பாடுபட்டவர்கள் இருக்காங்க. அதை நீங்க மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்துல பார்லிமெண்ட்ல முதன் முதலாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை வலியுறுத்தி பேசியது டி இளங்கோவன் தான் பேசினார்.
ஆஹ்
ரெண்டாயிரத்தி பத்துல சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய அவசியத்தை வலியுறுத்தி பேசினார். அதை எடுத்தாதான் எதுக்காக தெரியுமா, அதையும் புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் பாலு போன்றவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தலைவர்கள்ட்ட சொல்லட்டும். நம்ம யாரையும் குறை சொல்லல, தெரியாம பேசுறாங்க. திமுக மேல ஏதோ ஒண்ணு குறை சொல்லணும், நம்ம தலைவர் தளபதியை பத்தி ஏதாவது பேசணுன்றதுக்காக ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பேசக்கூடாது. அன்னைக்கு நம்ம டி கே எஸ் பேசுகின்ற போது எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் தலைவர் தளபதி அவர்களும் கூட அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு அதை பேசும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதன் மூலமாக ஏற்கனவே சட்டப்படியாக உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக ஃபார்ட்டி நைன் பர்சன்ட்டுக்கு மேல பிப்டி பர்சன்ட் கிட்ட அதுக்கு மேல கொடுக்க கூடாது, இடஒதுக்கீடு என்பது இப்படிதான் இருக்கணும்னு சட்டம் போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கு மேல நீங்க எதையாவது கொஞ்சம் ஆட் பண்ணி தரணும்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து பிறகு கோர்ட்டு மூலியமாக நம்ம மாற்றி செய்யலாம்னு வாதிட்டார்கள். அறிவுபூர்வமான வாதிட்டு எங்க பேசணுமோ அங்க பேசியது திமுக, திமுகவினுடைய டி கே எஸ் இளங்கோவன். அதெல்லாம் பால் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கொண்டு போய் அங்கேயும் கூட நீங்க எல்லாம் இருக்கும் பொழுது இதெல்லாம் யாரும் அங்க பேசுறது கிடையாது. பேச வேண்டிய இடத்துல பேசாம இங்க வந்து நீங்க பேசுவது என்பது மக்கள்
இப்பயும் அவர் அன்புமணி அங்கத்தானங்கண்ணா இருக்காரு, பார்லிமெண்ட்ல தானே இருக்காரு அன்புமணி.
இவர் இதெல்லாம் அங்க பேசுவாரான்னு இவரை தான் கேட்கணும். பாலு வந்து ஒரு நல்ல சரியாக படிச்சிருக்கிறாரு, பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு அவங்க கட்சியில சொல்லுவாங்க. ஆனா பாலு எங்க பேசணும்? அன்புமணி சார்கிட்ட சொல்லி பார்லிமெண்ட்ல பேசுங்க, மாநிலங்களவையில பேச வைங்க அப்படின்னு சொன்னாருன்னா நல்லா இருக்கும். அத அங்க சொல்லாம இங்க பேசுறது திமுக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒன்றை குறிப்பிடார். இவங்கெல்லாம் போய் கொடுத்தோம் நான் செய்து தரேன்றார். இந்த நாட்டுல செய்து தருவோம், சமூக நீதிக்காக நான் எதையும் செய்வேன் என்று சொல்லுகிற தலைவராக அவர் இருக்கார். அது இந்தியா முழுக்கவும் தெரியும். அதே நேரத்தில் இவங்க நினைக்கிற மாதிரி எல்லா அதிகாரமும் நம்மகிட்ட கிடையாது. எப்படியாவது அதற்காக போராடி அதிகார ரீதியாக செய்யணும்னு தான் நம்ம தலைவர் தளபதி செய்வார் தவிர, செய்தார் என்றால் அதில் வேறு யாரும் மீண்டும் எந்த குறையும் கேள்வியும் கேட்கக்கூடாத வரைக்கும் செய்யணும். அதுக்காக இப்ப போராட்டங்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. சட்டப்படியாக அதை எப்படி கொண்டு வருது? இப்ப இந்தியாவிலேயே நினைச்சு பார்க்க முடியாது செய்யல. அதுக்கெல்லாம் பாலெல்லாம் நன்றியில சொல்லணும். மாநிலங்களுடைய இதை வந்து அசம்பிளி உள்ள இருக்கிறது கூட யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர்ஸ் விஷயத்துல உச்ச நீதிமன்றம் போய் மாபெரும் வெற்றியை பெற்றுட்டு வந்தார்ல, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்ச நேரத்தில் நடந்தது. அதே நேரத்துல நடக்கிறதுக்கு முந்தைய ஏன் சொன்னார் செய்யல, ஏன் சொன்னார் செய்யல, ஏன் சொன்னார், அதெல்லாம் செய்யக்கூடாது என்பதல்ல,
அப்ப எங்களை ஏமாத்துறதுக்கோசரம் அப்படி சொன்னாரா? ஒன்னும் அவங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்களா எங்களை ஏமாத்துறதுக்கோசரம், அல்லது வந்துட்டு இவங்களுக்கு உண்மையிலேயே செய்ய வன்னியர்களுக்கு செய்ய மனம் இல்லையா அப்படிங்கிறது
அப்படின்னு அவர் சொல்றாருன்னா நாம இப்படி கூட கேட்கலாம். இவரு நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம் நம்ம மக்கள்கிட்ட மானிய சகோதரர்கள்ட்ட சொல்றாங்கல்ல, அப்ப அதிகாரமே இல்லாத போது செய்வேன்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? போராடி செய்யணும், போராடி வாதாடி பெற்று நாங்க செய்யறோம்னு அதுக்கு அர்த்தம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லல. ஏன்னா இவர்கள் நினைப்பது போல வன்னியர் மக்கள் என்கின்ற பொழுது அதிலே எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீவிரமான தொண்டர்கள். இன்னைக்கு தலைவர்களாக எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? அமைச்சர்களாக எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் அவர் பாலு வந்து அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க இதை செய்யறோம் அப்படின்னு சொல்றது நீங்களும் உங்க கட்சி சார்பா எவ்வளவு உங்க தலைவர் எவ்வளவு சொல்லியிருக்காரு, அதிகாரம் இல்லாம ஏன் சொன்னாரு அப்படின்னு அப்ப கேட்பாங்களே யாராவது? அதை பாலுகிட்ட கேட்டு பாருங்க. எதுக்கு சொல்றோம்னா, போராடி பெற்று தருகிறோம், வாதாடி பெற்று தருகிறோம், நீதியின் மூலமாக நாங்கள் வாங்கி விடுவோம், ஏன்னா இதுல உறுதி இருக்குன்னு நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னால் அதை செய்யக்கூடிய அளவிற்கு அவருடைய உறுதியும் இருக்கிறது, போராட்ட களமும் இருக்கு, வெற்றி பெறுவார்.
சரிங்கண்ணா. இந்த பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் த தலைவராக நீதியரசர் பாரதி பாரதிதாசனை நியமிச்சாங்க. அந்த பாரதிதாசன் குழு அவருடைய கமிட்டியை வந்து மூணு மாசத்துல அறிக்கை படும்னு சொல்லி நம்ம முதல்வர் வந்து சட்டமன்றத்துல அறிவித்தாரு. மூணு மாசம் ஆறு மாசம் ஆனது, மறுபடியும் வந்து ஒரு வருஷம் ஆனது, மறுபடியும் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. இதுக்கு எதுக்கு இவ்வளவு காலம்? இதையெல்லாம் வச்சுதான் நாங்க வந்துட்டு அவர் எங்களை ஏமாத்திட்டாருன்னு சொல்றோம்.
அதுல ஒண்ணு புரிஞ்சுக்கணுமா, ஒரு கமிஷன் ஒரு ஆணையம் ஒன்று அமைப்பது என்பது, ஆணையத்தை அமைத்து அதற்கு அரசு பூர்வமான ஆணையிடுவது, இத்தனை பீரியட்ல நீங்க இந்த அறிக்கையை சப்மிட் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த ஆணையம் நாம கொடுத்த அந்த பணிகளை செய்வதற்கு சில காலத்தை கேட்கும். நீங்க எல்லாமே அப்படிதான், ஏன் இவங்க கட்சியிலையும் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் சும்மா வெளியில பேசிட்டு இருக்கலாம். நடைமுறைன்னு ஒண்ணு இருக்கு, பிராக்டிக்கல்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
லீகலாக அந்த பிராக்டிக்கல்ல சில எக்ஸப்ஷன்ஸ் இந்த விதிமுறைகள்லாம் இருக்கு தெரியுங்களா, நாம்ஸ். அந்த விதிமுறைகளின் அடிப்படையில அந்த ஆணையம் அந்த இவங்க என்ன பண்றாங்க, அரசிடம் கேள்வி கேட்கிறாங்க. ஏற்கனவே அவர்கள் கொடுக்க வந்த அந்த பதில் அறிக்கை என்பது சரியாக இன்னும் நிறைவுபடுத்தலைன்னு அப்ஜெக்ட் பண்றாங்க. அப்ஜெக்ட் பண்ணி திரும்ப ரிட்டர்ன் ஆகுது. ரிட்டர்ன் ஆகணும்னு திரும்ப அதை கரெக்ட் பண்ணி கொடுங்கன்னு தான் சொல்றாங்க. ஆக அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்காகவும் முறையாக அறிவிக்கிறதுக்காகவும் நம்முடைய அரசின் மூலமாக இந்த டைம் ஆகுதே தவிர ஒன்னும் செய்யாமலாம் இல்லை. அப்படியே சொல்லியாச்சு, தப்போ ரைட்டா அந்த பாணிலாம் வேணாம். நம்ம சகோதரர் பாலுக்கு சொல்ற அந்த பாணிலாம் வேணாம். தப்போ ரைட்டா அதெல்லாம் முடியாது, ஒரு மாசத்துல செஞ்சோம் இருக்கிறத தூக்கி போட்டு போயிட்டார் அப்படின்லாம் போடக்கூடாது. எதை செய்தாலும் அதை முறையாகவும் சரியாகவும் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அது தள்ளி போவதை தவிர ஏமாத்தணுன்ற எண்ணம் அவருக்கு எப்பொழுதும் யாருக்கும் அவருக்கு என்னைக்கும் இருந்ததும் கிடையாது, ஏமாற்றவும் மாட்டார். அவருடைய வாழ்நாள்ல தெரியுமா பாலு உங்களுக்கு? இதை மட்டும் தெரிஞ்சு படிப்படியாக வந்தவர் தெரியுமில்ல. முதல்ல எடுத்த உடனே மிதிவண்டியில சைக்கிள்ல கழக கொடியை எடுத்துக்கிட்டு வாக்கு கேட்ட வீரர் அவர் தெரியுமா? தன்னுடைய தெருமக்களை எல்லாம் திரட்டி வைத்து நாலு தெரு பகுதிகளையும் சேர்த்து வச்சு இளைஞரணி என்ற ஒன்ற பெயரை ஒண்ணு தொடங்கி அதற்கு அமைப்பாளராக இருந்தவர், அது தெரியுமா? அதற்கு பிறகு இளைஞரணியை தொடங்கி அதுல பொறுப்புகள் அவர் வந்தாரு. முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். சட்டமன்ற உறுப்பினர் ஆனதற்கு பிறகுதான் மக்கள் வாக்களிக்கின்ற மேயர் ஆகிறார். மேயர் ஆனதற்கு பிறகு மீண்டும் எம்எல்ஏ ஆகிறார். அப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆகிறார். அதற்கு பிறகுதான் துணை முதல்வர் ஆகிறார். அதுக்கு பிறகுதான் முதல்வர் ஆகிறார். எத்தனை படிக்கட்டு பாத்தீங்களா? ஏன் உங்க கட்சியிலையும் இதே மாதிரி தானே நீங்களும் விரும்புவீங்க? நீங்க விரும்ப மாட்டீங்க, இதெல்லாம் வரவேற்பீங்க, விரும்புவீங்க. அதை போல படிப்படியாக வரக்கூடிய நிலையில் இருப்பவர் எல்லாருடைய மனசையும் எல்லாருடைய சமூக சூழ்நிலையும் பார்த்து தெரிந்து வருகிறார். ஆகவே அவர் மேல கண்ணை மூடிட்டு இந்த குற்றச்சாட்டு அவரை விமர்சனம் பண்ண தயவு செய்து நிறுத்துங்க, விடுங்க. இப்படி ஒரு முதல்வர் கிடைக்க மாட்டார், இப்படி ஒரு தமிழ்நாட்டிற்கு இயக்கங்களுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைக்க மாட்டார்ன்றது நீங்களே உணர்ந்தீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க போராட வேண்டியது, இதை சொல்ல வேண்டியது உங்க நரேந்திர modi கிட்ட, உங்க அமித்ஷா, உங்க ஆர் எஸ் எஸ் கூட்டத்துக்கிட்ட. அவன் நம்மளை ஒத்துக்க மாட்டான்றான், ஆனா நீங்க ஒத்துக்கிறீங்க. அவன் வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளை அழிக்கிறான், ஆனா நீங்க அவனை ஒத்துக்கிறீங்க. குடியுரிமை சட்டம் வச்சு நம்ம மக்களை பிரிக்கிறான், ஆனா நீங்க அவனை ஒத்துக்கிறீங்க. இப்படி அவன் எல்லாவற்றையும் முடிச்சுட்டு இடஒதுக்கீடே தேவையில்லை, திறமைகள் அழிந்து போகிறது என்று ஆர் எஸ் எஸ் காரன் நேற்றைக்கு முன்தினம் கூட பேசுறான். அதை பிஜேபி கைத்தட்டி வரவேற்கிறான், அதை நீங்க ஒத்துக்கிறீங்க. இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு எல்லாத்தையும் செய்வதற்கு முன் வந்த நம்முடைய தலைவர், எங்களுடைய தலைவர், நம்முடைய முதல்வரை அரசியல், ஆரோக்கியமான அரசியல் கேள்வி கேளுங்க, நாங்க வரவேற்கிறோம். அதே நேரத்தில் கண்ணை மூடிக்கொண்டு எதையும் பேசலாம் என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். அதை துணையாக இருங்கள் அரசுக்கு.
சரிங்கண்ணா, இறுதியாக ஒரே ஒரு தகவலை சொல்லிக்கிட்டு முடிச்சுக்கலாங்கண்ணா. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் போது அந்த இடை இறுதி கட்டத்துல வந்து நம்ம எடப்பாடி palanisamy எந்த ஒரு தரவுகளும் இல்லாம அவர் கூட கூட்டணி சேரணுன்றதுக்கோசரம் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை அறிவித்தாரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நாடகமாடி மக்களை ஏமாத்துறதுக்கோசரம் பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்களையும் எடப்பாடி palanisamy இவங்க விட்டுட்டாங்க. ஒன்றிய அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியவங்களையும் கேட்காம விட்டுட்டாங்க. நடுவுல நம்ம முதல்வர் தான் ஏமாந்தவர்ன்ட்டு அவரை வந்து போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க.
பதிலே பெரிய கேள்வியிலேயே இப்படிப்பட்ட பதில்களை சொல்லிட்டு ஏமாந்தவர் என்று அவர் நினைக்கிறது இல்லை. எதையுமே சமாளிக்கக்கூடியவர் என்பது மட்டுமல்லமா, எல்லாமே இந்த
இல்ல, என்னோட கருத்தை இறுதியா நான் சொன்னேங்க, என்னோட கருத்தா சொன்னேன். இவங்களையும் விட்டுட்டாங்க, அவங்களையும் விட்டுட்டாங்க, நடுவுல சிஎம் புடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அப்ப நான் தேர்தலுக்காக போட்ட நாள் தானே, நாடகம் தானே அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம். ரெண்டு பேரும் சேர்ந்து தானே மக்களை ஏமாத்துனாங்க, ராமதாசும் எடப்பாடியும் சேர்ந்து.
அப்புறம் என்னம்மா, அப்ப அப்படிப்பட்ட ஏமாற்றுத்தனத்துக்கு சொந்தமாக ஏமாற்றியவர்கள் சொந்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இது வெளிச்சம் தெரியாது. இருட்டுல இருந்துகிட்டே பழகிட்டாங்கன்னா வெளிச்சம் அவங்களுக்கு பிடிக்காது.
சரிங்க, நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க.
ம்.